டாக்டர், இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை, எல்லா விஷயத்தையும் மறக்கிறது. நாங்க படிச்சதை மறக்கிறது, நண்பர்களை மறக்கிறது, உறவுகளை மறக்கிறது, சின்ன சின்ன விஷயங்களை மறக்கிறது, இது வழமையா நாங்க மறக்கிற ஒரு விஷயம் தான். ஆனால் இது டிமென்ஷியா, ஞாபக மறதி நோயா மாறுறதுக்கான அறிகுறிகள் நிறைய இருக்கு இல்லையா? உண்மையாகவே இந்த ஞாபக மறதி என்பது ஒரு நோயா அல்லது சும்மா நாங்க மறக்கிற விஷயமா?
இந்த இடத்துல எல்லா மறதியும் ஞாபக மறதி அல்ல. ஆனால் முக்கியமாக வயசோடு தொடர்ந்து இந்த பிரச்சனை தொடரும் பொழுது அதை நாங்கள் டிமென்ஷியா அல்லது ஒரு நோயாக நாங்கள் கண்டறிகிறோம்.
அதே நேரத்தில் டாக்டர், இப்போ ஞாபக மறதி நோய் ஏற்பட்டு விட்டால் அவர்களை ஒரு சமூகம் எவ்வாறு பார்க்க வேணும், குடும்ப உறுப்பினர்கள் எவ்வாறு பார்க்க வேணும், நண்பர்கள், கூட இருந்தவர்கள், நெருங்கியவர்கள் எவ்வாறு பார்க்க வேணும்? அவர்களை ஒதுக்க கூடாது இல்லையா? அப்படி ஒதுக்கினால் அவர்களுக்கு இன்னும் அந்த நோயினுடைய தாக்கம் அதிகரிக்கும் இல்லையா? நீங்க உங்களோட இந்த பயணத்துல நிறைய பேஷண்ட்ஸை பார்த்திருப்பீங்க, பகிர்ந்து கொள்ளுங்க.
கட்டாயமாக நாங்கள் முன்குறித்தே இந்த நோயை கண்டறிந்து அந்த நோய் இருக்கிறவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த சரியான முறைகளை, வழிமுறைகளை நாங்கள் கையாண்டு ஒரு வைத்தியரிடத்திலே கூட்டி போக வேண்டும் வந்தால் அதை நாங்கள் செய்து அதன் பின்பாடு அவரை ஒரு ஆக்டிவான ஒரு லைஃப் ஸ்டைல், அதாவது நாங்கள் சொல்வோம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் அவருடைய மூளையும் அவர்களுடைய சரீரத்தையும் நல்ல ஒரு ஆக்டிவான முறையிலே நாங்கள் வைத்திருக்க வேண்டும். அல்லது if you don't use it you lose it. நாங்கள் அதை எங்களுடைய மூளையும் எங்களுடைய உடற்பயிற்சியையும் நாங்கள் செய்யாவிட்டால் அவர்களுடைய சமூகத்திலிருந்து அவர்கள் தூரப்பட்டு ஒதுக்கப்பட்டு இன்னுமான ஒரு தனிப்பட்ட நிலை இருக்கும் பொழுது அந்த ஞாபக மறதி மிக வேகமாக முன்னேற்றி கொண்டே போகும். அதை தவிர்ப்பதற்கு நாங்கள் சமூகமாகவே செயற்பட வேண்டும். நாங்கள் சொல்லுவோம் டிமென்ஷியா ஃப்ரெண்ட்லி கம்யூனிட்டிஸ் என்று சொல்லி பிள்ளைகள், மற்ற சகோதரங்கள், மற்ற சமூகத்தை இருக்கிற சகலரும் ஒத்துழைத்து அந்த நபருக்கு அவருடைய வாழ்க்கையை இன்னும் சந்தோஷமாக கொண்டு போறதற்கு நாங்கள் உதவ வேண்டும்.
இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இப்ப எனக்கு ஞாபக மறதி வந்துட்டா நான் காட்டுற சிம்டம்ஸ் என்ன, அது என்னுடைய அறிகுறிகள் எவ்வாறு இருக்கும்? வீட்டுல நிறைய பேர் இருப்பாங்களே, அவங்க எப்படி இந்த அறிகுறிகளை வைத்து அவங்களை இனம் கண்டுகொள்வது? நடத்தையில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் என்னவாக இருக்கும்?
முக்கியமாக சில வேளை சில சின்ன சின்ன பிரச்சனைகளிலே தொடங்க முடியும். அதாவது ஒரு விஷயத்தை சொல்லி போட்டு அதை திரும்பி திரும்பி சொல்றது, அல்லது சில விஷயங்களை யாராவது எங்களுக்கு இப்போ ஒரு மெசேஜையோ உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது சில வேளை அது எங்களுக்கு ஞாபகம் வைக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் திரும்பி திரும்பி ஏற்படும் பொழுது சில வேளை எங்களுடைய காரியங்களை துறப்பையோ வேற ஒரு காரியத்தையோ பேர்ஸையோ ஒரு இடத்துல வைத்து போட்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதை கண்டறியாமல் தேடி திரிகிறார். இப்படியான பிரச்சனைகள் தொடர்ந்து வரும் பொழுது நாங்கள் அதை குறித்து யோசித்து இது ஞாபக மறதி ஆக நாங்கள் கண்டறிய வேண்டிய சந்தர்ப்பமாக ஏற்படலாம்.
சரி.